Hi guys, welcome back. இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, நம்ம அந்த ஹிப்போலேண்ட்லேயே பார்த்துருந்தோம் அந்த ரோஸ் எப்படி இருந்துச்சு அதெல்லாம். ஸோ அந்த ஃப்ளவர் வந்து அங்கே லீகோவில் ரொம்ப காஸ்ட்லியாக வச்சுருந்தாங்க அப்படின்றனால நம்ம டிமுவில் ஆர்டர் போட்டிருந்தோம். அந்த பொட்டானிக்கல் லீகோஸ் ஏதாவது டிமுவில் கிடைக்குதான்ட்டு. ஸோ லீகோ இல்லாமல் வேறு ஏதாவது வேறு பிராண்டில் கம்மியான ரேட்டுக்கு போட்டிருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து ஸ்பீடி கொரியரில் ஸ்பீடாக அனுப்பிட்டாங்க டிமு. ஸோ அதனால் வாங்க அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளக்க எப்படி இருக்குது அப்படின்றத. இதில் வந்து நான் அந்த லீகோஸ் மட்டும் போடலை, அதோட சேர்த்து சில ஐட்டம்ஸ், வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸும் போட்டிருந்தேன். அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதெல்லாம் தான் அது. இது வந்து டோருக்கு பின்னாடி மாட்டுற ஹேங்கர்ஸ். கோட்டு வீட்டில் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்றதுனால இது இந்த ஹேங்கர் ஆர்டர் போட்டிருந்தேன். பட் ஆனால் இது வந்து நான் இன்னும் பெருசாக வரும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதோட இது சின்ன சைஸாக தான் இருக்குது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மல்டி லிட்டு, அந்த எல்லா பவுல்லையும் மாட்டி வைக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த லிட்டு வாங்கினேன். வீட்டில் அந்த ஃபாயில் இது பண்ணியே ரொம்ப ஃபாயில் ரொம்ப வேஸ்ட்டாக போகுதுன்ட்டு இந்த லிட்டு ஒன்று வாங்கிட்டா போதும் அப்படின்ட்டு வாங்கினேன். இது வந்து ஒரு இதுதான் அது. இது சின்ன கிளாஸில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஓரளவு பவுல்ஸ் அந்த ஒவ்வொரு சைஸில் இருக்குது. மொத்தம் ஆறு சைஸு, ஆறு சைஸ் உள்ளது. இதான் ஃபைனல். இதில் நடுவில் ஒரு ஸ்மைலிஸ் இது வேற வச்சு வச்சுருக்காங்க. ஓகே, இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். இதுதான் அந்த ரோஸ்க்குரியது. அந்த லீகோ ஏன் இவ்வளோ காஸ்ட்லியாக இருந்துச்சுன்றதுக்கான அர்த்தம் எனக்கு இப்போ தான் புரியுது. அவன் எவ்வளோ அழகாக பாக்ஸில் பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்டு இன்னொன்று என்னென்னா, இதில் ஃபுல் ஃபுல் பெட்டல்ஸாகவே வச்சுருக்காங்க போல். ஒரு பெட்டல்னால் அது ஃபுல்லாகவே அப்படியே இருக்குது. இல்லை நம்ம மோஸ்ட்லி அட்டாச் பண்ணுறதுக்குலாம் ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா லீகோவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுவுமே நம்ம அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இது அப்படி இல்லை. ஸோ இது நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்ற டுட்டோரியலுக்குரிய வீடியோவையும் இந்த இதில் நான் கார்டில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து என்ன ஆர்டர் போட்டிருக்கேன்னு பார்ப்போம்.
அதுக்கப்புறம் இது இந்த ஃபேஸ் மசாஜ் போடுவோம்ல அந்த இதுதான். அதுக்கப்புறம் இந்த லேஸ் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக இந்த லேஸ் வந்து ரேடியன்ட் லேஸுன்ட்டு சொல்லி போட்டிருந்தாங்க. இது பார்க்கறதுக்கு வெறும் லேஸ் மாதிரி இருக்கும், பட் ஆனால் இருட்டில் பார்த்தோன்னா ரேடியண்ட்டாக இருக்கும்ன்ட்டு சொன்னாங்க. பட் ஆனால் இதுக்குள்ளக்க பார்க்கறதுக்கு ஒன்றும் அப்படி தெரில. இது ரேடியண்ட்டாக என்னன்றது இப்போ நம்ம லைட் ஆஃப் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். லைட் ஆஃப் பண்ணி பார்க்கலாம். இதை பார்த்து பார்க்குறீங்களா? ரேடியன்ட் நல்லா தெரியுதா? எப்படிலாம் சாக்ஸ் செய்கிறாங்கன்னு, லேஸ் செய்கிறாங்கன்னு பாருங்களேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். என் கையில் அந்த லைட்டு மட்டும் தெரியுதா? நான் தெரிய மாட்டேன், இந்த லைட் மட்டும் தெரியும். இதுதான் அந்த ரேடியன்ட் லேஸு. மேபி இது வந்து நம்ம வெளியே போகும்போது போடுறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோ இங்கே பாருங்களேன், இவ்வளோ பிரைட்டாக இருக்குன்ட்டு. இது நம்ம ஷூவில் மாட்டிட்டு வெளியே போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாரும் கொஞ்சம் வித்தியாசமாகவே பார்ப்பாங்க நம்ம இதை. ஓகே, இது ஒர்த்தபிள் தான். ஓகே மகளே, இது வந்து கொஞ்சம் ஒர்த்தபிள் தான். யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்குறதா இருந்தால் இதை நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக நல்லாவும் இருக்கும். நான் இது வந்து ஒன் லீவாக்கு வாங்கினேன். நம்ம இந்தியா காசுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். ரேட்டு கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லிப்ஸ்டிக் ஒன்று வாங்கினேன். இது வந்து எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு. நம்ம பாடி டெம்பரேச்சருக்கு இந்த லிப்ஸ்டிக் வந்து கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்ட்டு பார்த்தேன். நிறையா இன்ஸ்டா, டிக்டாக் அதுலலாம் நிறையா பேர் வைரலாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது நம்மளும் எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போமே எப்படி இருக்குது அப்படின்ட்டு தான் இந்த இதை ஆர்டர் போட்டோம். பாக்ஸே பேக்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்ட்டு. எவ்வளோ அழகாக அந்த ஃப்ளவர் இருக்குன்னு பாருங்களேன். இது அப்படியே நம்ம பாடியில் உள்ள டெம்பரேச்சருக்கு ஏற்ற போல இது டின்ட் ஏறும் போல். ஆனால் இது எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இங்கே வந்து கலர் வந்திருக்கு. இதில் பார்க்குறதுக்கு அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கா, பட் ஆனால் இங்கே பாருங்களேன் இதில் கலர் வந்திருக்கு. இது எப்படி செலக்ட் பண்ணணும்னா, இது என்ன கலர்ன்ட்டு நம்மளுக்கு எப்படி தெரியும்னா, இந்த ஃப்ளவர் என்ன கலரோ அந்த கலர் டின்ட்டு தான் நம்மளுக்கு வரும். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, சிக்ஸ் கலர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது கொஞ்சம் ஒர்த்தபுள் தான் எனக்கு. நான் ஆர்டர் போட்டதில் இந்த ஃபஸ்ட்டு மூணு கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான். பட் ஆனால் இந்த ரெண்டும் எனக்கு ஒரு மேஜிக் பண்ண மாதிரி இருந்ததுனால இது கொஞ்சம் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது ரெண்டும் ரேட்டு கம்மி, அதே போல் ஒர்த்தபுல்லாகவும் கரெக்டாகவும் இருந்துச்சு. ஓகே மக்களே, இனி நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த பொட்டானிக்கல் லீகோவை எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத நான் போடுறேன். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இது ஒரிஜினல் லீகோ இல்லை, இது ஃபேக்கு தான். முடிஞ்சால் நம்ம ஒரிஜினல் லீகோவும் வாங்கி போட்டு வீடியோ போடுறேன். ஓகே மக்களே, டாடா, பாய் பாய்.